மதுரை விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட 9.5 கோடி ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய உயர்தர ஹைட்ரோபோனிக் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மதுரை விமான நிலையத்தில் இந்த உயர்தர ஹைட்ரோபோனிக் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதனுடைய மதிப்பு 9.5 கோடி என்று தெரிய வந்திருக்கு. இதனுடைய முக்கிய செய்தியை நாம பார்த்துட்டு இருக்கோம். பேங்காக்ல இருந்து கொழும்பு வழியா மதுரை வந்த ஒரு பயணி கிட்ட இருந்து இந்த கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதாக முதற்கட்ட தகவல் வெளியாகிருக்கு. சாக்லேட் பாக்கெட்டுகள்ல இந்த கஞ்சாவை அவர் மறைச்சு கொண்டு வந்திருக்கிறதா தகவலும் வெளியாகிருக்கு. கஞ்சாவை பறிமுதல் செஞ்ச சுங்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து அந்த நபர்கிட்ட விசாரணையை நடத்திட்டு வராங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.